இவத்தின் அடிக்கெல்லாம் நன்கார நெல் கை உப்பின்காய் தின் ஆக ஒரங்கில் அத்தினாய் விட்டு கே பிரேமீ சாலி ஓத்தாத்து உடுபர் எல்லாம் வந்து ஒவ்வொக்கல்ல அடிகே படிகே நான் மாபிக்க ஏட்ட மாத்தி நினகூரோட வயசன மொதல்கா மண் நோ அந்தி நான் அடிகை படிகே மாட்டு ஹோதிர முன் மகிந்த நீமா நீன்த்த சசி படிக்கிற பாணிய மா நான்தத்தி படிபன் புண்ணிய மாதிரி கி கௌனக்கெல்லா அது ஏனோ உதக்தானங்க நோட் பிரேமி ஒன்சி திருக்கோ திருக்கங்க அந்த ஏன் நோடு அவ்ரவனா நான் எல்லாரும் திருக்கோலிக்க நான் தேவ் பூத்தி கெல்க்க எல்லாம் மாவது தானே எது ஏட்டேட்டு தகுத மாஞ்சான சூரியமாம வாத்தஞ்சி ஹோக்கித்து முஞ்சே கசஹு நீர் எல்லாம் உயிர் தான நான் இந்த ரங்கோலி ஆக்கேனி மாத்தி விடு மாவந்த இல்லை விடவா அந்த பாப்பா நன்க ஒர ஆகத்தி ஜீராக்கிவீ அந்த கண்ணுமக்கள் ஒரே கேலா மாத்தாரா இத்கேன்படியவ அதரே தெளி கேட்கி எல்லாம் குத்தின் தீரமாக்கி மொந்திந்து ஆஹ் தீரோ ஒன் கப் சாது பியரனு இக்கி எல்லாம் நான் அள்ளி சாலிக்கு முகது ஓத்து அடி பூண்ட் ஹிட் குத்து விடத்த மனியாக அவன் இன்ன அக்கி சம்பந்த நம்ம எல்லா கெட்ட ஓத்து நோடு சும்னா கால் ஹாக்கிடுது பிரேமி பயது பாக தா மாந் கேத்தினே எத்தார நன்கூ அத்த நினூ ஒர அனஸ் அந்த மனியாக நெயான குந்திருஷ் மாந்திர அது யா ஹெணமக்களும் தங்கியது ஏன் மாத அந்த ஐத்தி ஹோல்பிடி ஐத்தி குந்தியல்ல அது எத்தி ஹித்லி மணி பரோத்தா அக்கி கிட ஆக நானே நன்கத்தினும்

ಹ್ಮ್ ಅದು ಒಂದು ವಾರದಿಂದ ಚೆಕ್ ಮಾಡ್ಕೊಂಡೆ ಹ್ಮ್ ಅದು ಹೆಂಗ್ ಹೇಳ್ಬೇಕಂತೇಳಿ ನಂಗೆ ಅದು ಒಂಥರ ಅನಿಸ್ತು ನಾಚಿ ಬಂತು ಹೆಂಗ ಹೇಳಂತ ಸುಮ್ಮನಿ ಐನ್ಸೋ ಅದೇ ಇಡಿ ಇಷ್ಟು ಖುಷಿ ವಿಚಾರ ಮುಚ್ಚಿಡ್ತಾರೀ ಯಾಕ ನಾ ನಿನಗೆ ಹೊರತದೇನ ಕರಿ ಆತೀನ್ ನಾನು ಬಾ ಅಂದ್ರೆ ಭಾಳ ಖುಷಿ ಆಯ್ತು ಪ್ರೇಮಿ ನಿನ್ನ ಮೆಗಿದ್ದ ಏನು ದಗ್ಧ ಮಾಡಕ್ ಹೋಗಬೇಡ ಏನು ಎತ್ತಕ್ಕೆ ಹೋಗಬೇಡ ಎಲ್ಲ ನಾನು ಮಾಡ್ತೀನಿ ಸುಮ್ಮನ ಸಾಲಿಗೆ ಹೋಗು ಬಾ அட்ட ஏன்னு மார்க் நீனும் அட எத்தி தீரா எந்த ஏன்கின் ஏனோ பாராந்த் எத்தபாட்குஷி ஆத்தி அண்ண பூன்த்தி அப்பா இவத்த இல்லை பர்த்தினி அந்த அப்ப எத்தி நான் நீங்க இவ்வள முந்தனும் நானு நங்கொந்தர ஏங்கேத்திடு నోడిల్ నీగా ఏమేం తిన్నబు అన్నస్తీ నన్ను కళో నొడతీ కయ్యగ కాల నోడుకుందాడు నేను హొంసరు అడ్డాడు భాళతా ఐతి ఏతి నన్గా ఆ నెల్లికై ఉప్పినకై హోడ అయితే ఎత్తి ఉప్పినకై హ తోర్స్బిడు అతని నెల్లికై ఉప్పినకై హాక ఒక్క మసాలా పుడి మాట్ అదేనంద్ర ఏ సోప్ కాతాసు ఒంస్టు మెంతె కాత ನಾವು ಹವೀಸತ್ತ ಹವೀಸ್ ಅಂದ್ರೆ ಏನತ್ತಿ ಅದೇನೋ ಧನಿಯಾಕಾಯ್ ಕಾಳು ಇಲ್ಲ ಅವ್ನ ಕೂಡ ಒಂದ್ ಇಟ್ಲಿ ಹೆಂಗತ್ತ ಇವನೊಟ್ಟು ಹುರಿಬೇಕು ಆ ಚಮಚೆ ತಂದ ಹುರಿಯ ಅವನೊಟ್ಟು ಸಾಮಾನು ಹಾಕೊಂಬ ಇಲ್ಲ ಅವ್ನು ನೋಡೋಣ ತಿಳಿದಟ್ಟು ಆ ಹಂಗ ಸಾಸಿವೆ ತಗೊಂಬ ಒಂದಿಷ್ಟು ಎಷ್ಟೆಷ್ಟು ಎತ್ತಿವು ಎಷ್ಟೆಷ್ಟು ಹಾಕ್ಬೇಕು ಅರ್ಧ ಚಮಚೆ ಹೂವು ನೆಂಚಿ ತಗೋ ಆ ಒಂದು ದೊಡ್ಡ ಚಮಚಲಿ ಒಂದು ಚಮಚೆ ಆ ಕಾಳು ತಗೋ ஆ மத்த சீ தக ச்செலாம் தகந்திட்டு ஆமெலாம் அவன் நட்டு தகன அவன எத்தி எல்லாம் தந்தீர் நோடு ஆகிபுங்கி ஒரே நோடு நீர் சந்த வரல இதாட்டி ஆ தாட்டி பூடி மாத்தி ஏத்தி பூடி மாந்தே இங்கே நான் பாண்டிகெண்ணை ஹாக்கிண்ணா உம் எண்ணெய் ஹாக்கினி கடுமே உரு இட் இது நெல் காய் ஹாக்கி நோடு எண்ணெய் குறிப்பிட கம்பியில் ஆகிடுத்து எண்ணெய் ஹாக்கி தட்ட தைதுபிடுது இவன் ஒன் தாட்டி தைத்தி தடி இணை உடதிலா அதராகி ஜஸ்க்கொண்டி பெள்ளுள்ளி ஹாக்கு ஆகி நோடு கெம்பு ாராக்கு மப்ப ஹாக்கு அரிசி பிடி ஹாக்கு இவன் ருட்டுகொண்டிர்ல அதன மசாலை கைல்தூக்கி சந்த எண்ண கரீபுது ஒன்று ஈட்டிங்கு ஹாக்க இது எல்லா கம்பாயிந்த இவ்வளோ கருதுல ஆ நெல்லிக்காயின் அதுக்கு சுருது விடது ஆட்ட இன்னொரு எண்ணாக பேசியக்காய் ஆர்சி ஒன் ஈட்டு பெல்லச்சு ரொய்பு ம் அந்த ருச்சி பரத்தி உளிி உப்பு ாரவா இப்ப ருச்சி பழ யாதாதோடு உப்பின்கை தயாராது ஆ இன்னொந்தீட்டு என்ன இதாகி ஆட்ட சீர்க்கொள்ளி இன்னு ருச்சி பர்டீட்டு கை ஆட்னி ஒன்று மதுக்கிம்பின் உளின் நன்கீஸ் எனசங்கிள்ளவா நான் ஆகங்கில் எத்தினி நான் பழ நீர் தோ எத்தி எட்டு சோவ் ಉಪ್ಪಿನಕಾಯಿ ತಿನ್ಬೇಕು ಅನ್ಸಕತ್ತೈತಿ ತಿನ್ಬೇಕಿ ಬಸಡಿ ಬಾಯಕಿ ಬಾ ಕೆಟ್ಟದು ಏನ್ ತಿನ್ಬೇಕಲ್ಲ ತಿನ್ನಬೇಕು ತಿನ್ಲಿಕ್ಕೆ ಅಂದ್ರೆ ಸಮಾಧಾನ ನಮ್ಮ ನನ್ನ ಶಂಕ್ರನ್ ನನಗೆ ನನಗೆಂತ ಬೈಕ್ ತಿರ್ಬೇಕು ಈ ಗೋರಿಯಾಗ ಮಣ್ಣು ಬರ್ತಾವಲ್ಲ ಸಣ್ಣ ಸಣ್ಣ ಕರಿ ಮಣ್ಣಿನ ಕಾಳು ಅದನ್ನ ತಿನ್ಬೇಕೇವ ಹ್ಞೂ ಆ ಎರಿ ಮಣ್ಣು ಬರಿ ಅದನ್ನ ತಿನ್ನ ಗ್ಯಾಸ್ ಗ್ಯಾಸ್ಟೋ ಬಂದ್ ಮಾಡ್ತೀನಿ ಇದಾದ್ರಿಂದ ಆ ಒಂದು ಉಪ್ಪಿನಕಾಯಿ ಇದನ್ನ ಜಾಡಿಗೆ ಹಾಕಿ முச்சிட் எடுத்து உம் நோடு உப்பின்காய் எல்லா சீர எல்லி பர்த்ததி ஆப்பு உப்பு பிட்டி பிரமாக்க மத்த அடிகின்னு சூல ஆகாதீரை அடிகி எல்லா ருச்சி பர்த்ததி வந்து எத்தி ஒன்ன டேஸ்ட் நூலா எங்க உப்பின்காய் உம் நோடுஹோ சுடுதா உசியார் ஆரேன் திண்ணு அந்த ஏன் நெல்க்காய் உப்பின்காய் தின் அதுக்கு உப்பின்காய் மாட்டனே உப்பின்காய் தின்ம உம் ஏன் ஏனேசி ஊன்லி உம் நான் சசி ஹோட்லதா ஆறே சாத் நான் சொந்த நான் முந்தே இல்லை நானே கேத கேத்தி சலோ அத்தவா பால்யாணி ஆக்கள் நான் மகளு சாலி ஹூகாட் அக்க இனு ஹோக்க ஆக்கினாட் ஹத்ரி உண்டாடி குண்டி ஜத்தே இறக்க விடபாட்றி கிண்ணுல்வா நீந்திட்டு அவரு கேது மாலா பர்ப்பு மாட் நமக்கு அந்தி மனசிர் மனசில் சரியல்ல அல்ல தப்போ நான்கு அஸேத்தி விசார உப்பினு நோட் நன்கு தின்பெனி உம் பாய் நீர் நீட்டி நோட் மத்த உம் ஹாக்க நன்கி வயசு ஆகும் ஆனி நோட நீல்லை ஆஹ் சுகம தோழக நுடி இல்லை துளசி துச வயசுகவ ஆதவங்க துச வயசு தகவ ஆஹ் மமக்கள் கான் வயசினாக்க மத்த இன்னும் ஐத்தியா நான் கடிபாடு